வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று எனக்குள் எழுந்த ஒரு பாடலை பதிவு செய்கிறேன். தொடர் மௌனம், அறிவுத்திருக்கோயில், திருவண்ணாமலை. மதுரை பேராசிரியர் 3 தினங்களாக நடத்திய அந்த நிகழ்வில் உணர்ந்ததை ஓதும் விதமாக இக்கவி வந்திருக்கிறது. சிந்தையில் மௌனம் சிறப்பு என்ற தலைப்பிலே இப்பாடலை பதிவு செய்கிறேன். மதுரை வீரன் அவர் மறைபொருள் உணர்த்தினார்கள். மகரிஷியின் மௌனத்தை மதியறிய ஓதினார்கள். மனவளக்கலை பேராசான் சீதாராமன். மனவளக்கலை பேராசான் சீதாராமன் மனித நேயம் கூறி, மாசு போக்கும் நிலை கூறி, மனித வளம் கூறி, மகரிஷிக்கு மௌனம் ஏற்ற நிலை கூறி, மகா மௌனம் மாணவர்களுக்கு காட்டி, மகான் வேதாத்திரி ஏற்ற மன அலை சுழல் விரைவு வேகத்தை விளக்கி, மகிழ்ச்சியில் 3 நாள் மௌனம் சிறந்தது. மறைபொருளை உணர்ந்தோம், மகிழ்ச்சியில் ஆழ்ந்தோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மதுரையிலிருந்து வந்த அந்த ஆசான் வீரசாகசமாக மதுரை வீரன் அவர் வந்து இந்த கலியுகத்தில் நமக்கு விளக்கினால் எவ்வாறு இருக்கும் என்பதாக அந்த வீர ஆவேசமாக நமக்கு இந்த மௌனத்தை புரிய வைத்த ஆசான் சீதாராமன் அவர்கள் நமக்கு மாசுகளை போக்குவதற்கும் மனவளக்கலையில் குரு தந்திருக்கக்கூடிய மன அலைச்சுழல் விரைவு வேகம் எவ்வாறு குறைத்து நாம் அந்த மகா மௌனத்தை ஏற்க வேண்டும், குரு அவர்கள் எவ்வாறு ஏற்றார்கள் என்பதை கூறி அனைவரும் ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு மேல் இறை பதத்தில் சேர்வதாகத்தான் இந்த மௌனம் இருக்கிறது. அந்த எண்ணங்களை உலகத்தில் இந்த இறைநிலை என்ன என்பதை விளக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தில் இருந்து அவர் பயணித்ததால் அந்த மன அலைச்சூழல் விரைவு வேகத்தில் சென்று குறைத்து கொண்டே சென்று அந்த இறையை ஒன்றும் போது அந்த இறையையே அவருக்கு நான் இதுதான் என்று புரிய வைத்ததாக வந்திருக்கிறது இந்த மகா மௌனம். மகரிஷி ஏற்ற மகா மௌனத்தை விளக்கி அந்த சிறப்பை நம் மதி அறிவு புலப்படும்படி விளக்கிய சீதாராமன் ஐயா அவர்களை வாழ்க வளமுடன் என வாழ்த்தி மகிழ்கிறோம். இந்த 3 தினங்களாக அந்த இறையோடு இறையாக மகரிஷி எவ்வாறு இருந்தார் என்பதை கூறிய அந்த ஆசானுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.